வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பீகாரில் நடைபெற இருந்த எதிர்க்கட்சிகள் கூட்டம் ஒத்திவைப்பு. காங்கிரஸ் திமுகவின் கோரிக்கையை ஏற்று தேதி மாற்றம். பொறியியல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நிறைவு. கலந்தாய்வில் பங்கேற்க 80,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம். தேசிய மருத்துவ கவுன்சில் இந்திய மருத்துவ கட்டமைப்பை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுகிறது. மருத்துவமனை வாரிய சங்க தேசிய தலைவர் குற்றச்சாட்டு. ஒடிஷா ரயில் விபத்து விசாரணையை சிபிஐக்கு மாற்ற ரயில்வே வாரியம் பரிந்துரை. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். ஒடிஷாவில் விபத்து நடந்த பகுதியில் 51 மணி நேரத்தில் தண்டவாளங்கள் சீரமைப்பு. ரயில்வே அமைச்சர் மேற்பார்வையில் சரக்கு ரயில் இயக்கம். ரயில் விபத்தில் 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த பிறகும் யாரிடமும் உரிய பதில் இல்லை. ரயில்வே அமைச்சரை பதவி விலக சொல்ல வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராகுல்காந்தி வலியுறுத்தல். மணிப்பூர் வன்முறை குறித்து விசாரிக்க முன்னாள் தலைமை நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைப்பு. மத்திய அரசு அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஒடிஷா ரயில் விபத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு 7 இடங்களில் உதவித்தொகை வழங்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதுவரை மொத்தமாக 285 பேருக்கும் சேர்த்து 3,22,00,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சோரோ, கராக்பூர், பாலசோர், காந்தபாரா, பத்ரக், கட்டாக், புவனேஸ்வர் ஆகிய 7 இடங்களில் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஒடிஷா ரயில் விபத்து தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு ரயில்வே வாரியம் பரிந்துரைத்துள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ஒடிஷாவில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரயில் விபத்து குறித்த விசாரணையை சிபிஐக்கு மாற்ற ரயில்வே வாரியம் பரிந்துரைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். ஒடிஷா ரயில் விபத்தில் 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த பிறகும் யாரிடமும் உரிய பதில் இல்லை என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி வேதனை தெரிவித்துள்ளார். இத்தகைய மோசமான விபத்திற்கு பொறுப்பேற்காமல் மத்திய பாஜக அரசு எங்கும் ஓடி ஒளிய முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்துக்கு பொறுப்பேற்று ரயில்வே அமைச்சரை பதவி விலக சொல்ல வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். ஒடிஷா ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் பிள்ளைகளின் பள்ளி கல்வி செலவை ஏற்பதாக கௌதம் அதானி தெரிவித்துள்ளார். அதேபோல ஒடிஷா ரயில் விபத்தில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி வழங்க முன்னாள் கிரிக்கெட் வீரர் வீரேந்திர ஷேவாக் முன்வந்துள்ளார். பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு டெல்லி குருகிராமில் உள்ள ஷேவாக் சர்வதேச பள்ளியில் இலவச கல்வி அளிக்கப்படும் என்றும் ஷேவாக் அறிவித்துள்ளார். ஒடிஷா ரயில் விபத்தில் தமிழர்கள் யாரும் பாதிக்கவில்லை என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி, ரயில் விபத்தில் தமிழர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றார். அங்கு ஒடிஷா அரசு அமைத்த கால் சென்டருக்கு தமிழர்கள் குறித்து யாரும் அழைப்பு விடுக்கவில்லை என்ற அவர், தமிழக அதிகாரிகள் அங்கேயே தங்கியுள்ளதாகவும் விரைவில் நல்ல செய்தி வரும் என்றும் கூறினார்.
அங்கே போய் நாங்கள் ஆய்வு பண்ணதில் அங்கே யாருமே தமிழர்கள் அனுமதிக்கப்படலை. அதன் பிறகு இப்போ உடல்களெல்லாம் வைக்கப்பட்டிருந்த அந்த நோசி அந்த மார்ச்சரிக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. அங்கேயும் போய் நாங்கள் விசாரித்தோம். அங்கேயும் வந்து எந்த விதமான தமிழர்கள் அங்கே வந்து வரல, யாரும் கிளைம் பண்ணவும் இல்லை. ஒடிசா அரசு அங்கே வந்து ஒரு கால் சென்டர் மாதிரி ஓன் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஸ்பெஷலுக்காக, இந்த இதுக்காக ஸ்பெஷலாக. அதுலேயும் போய் நாங்கள் கேட்கும்போது அங்கேயும் அவங்களுக்கு வந்து அவங்க டோல் ஃப்ரீ நம்பர்ஸ்லாம் கொடுத்துட்டு ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. எந்த விதமான தமிழ் யாரை காணுமோ அப்படின்னு அந்த மாதிரி இது மாதிரி ஒரு அழைப்புமே வரல அப்படின்னா நம்முடைய அரசு அதிகாரிகள் இன்னும் அங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் நல்ல செய்திகள் வரும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஒடிஷா ரயில் விபத்து குறித்து வதந்திகளை பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒடிஷா காவல்துறை தெரிவித்துள்ளது. பாலசோரில் நிகழ்ந்த ரயில் விபத்துக்கு சில சமூக ஊடகங்கள் மூலம் மதவாத வண்ணம் கொடுப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இதுபோன்ற தவறான நோக்கமுள்ள பதிவுகளை பரப்புவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. வதந்திகளை பரப்பி மத நல்லிணக்கத்திற்கு தீங்கு விளைவிப்பவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஒடிஷா காவல்துறை தெரிவித்துள்ளது. ஒடிஷாவில் ரயில் விபத்திற்கு உள்ளான பாலசோரில் 51 மணி நேரத்தில் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டு சரக்கு ரயில் இயக்கப்பட்டது. சீரமைப்பு பணிகளை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அங்கேயே அமர்ந்து கண்காணித்தார். 2 வழித்தடத்திலும் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து விசாகப்பட்டினத்திலிருந்து ரூர்கேலா நோக்கி நிலக்கரி ஏற்றப்பட்ட சரக்கு ரயில் இயக்கப்பட்டது. அப்போது ரயிலை கையசைத்து வரவேற்ற அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கையெடுத்து கும்பிட்டு வழி அனுப்பினார். ரயில் போக்குவரத்து இனி சீராகும் என அவர் கூறினார். பீகாரில் ஜூன் 12ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்த எதிர்க்கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் ஜூன் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள ராகுல்காந்தி ஜூன் 15ஆம் தேதி வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மருத்துவ காரணங்களுக்காக சோனியா காந்தியும் அவருடன் பிரியங்கா காந்தியும் வெளிநாட்டிற்கு சென்றிருப்பதால் 12ஆம் தேதி இவர்கள் பங்கேற்க முடியாத சூழல் இருந்துள்ளது. இதேபோன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஜூன் 12ஆம் தேதி அரசு நிகழ்ச்சிகள் இருப்பதால் கூட்டத்தை தள்ளி வைக்க கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து காங்கிரஸ் மற்றும் திமுகவின் கோரிக்கையேற்று ஜூன் 24ஆம் தேதிக்கு கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் 500 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை திறந்து வைக்க உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மேயர் பிரியா, மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன், புதிதாக திறக்கப்படவுள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் 12 வகையான அத்தியாவசிய மருத்துவ சேவைகள், 63 வகையான மருத்துவ பரிசோதனைகள், 171 அத்தியாவசிய மருந்து வகைகள் வழங்கப்பட உள்ளதாக கூறினார்.
பொறியியல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் மொத்தமாக 1,80,301 பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் BE, BTech படிப்புகளில் சேர்க்கைக்கான கலந்தாய்வுக்கு கடந்த மாதம் 5ஆம் தேதி முதல் மாணவர்கள் விண்ணப்பித்து வந்தனர். கடைசி நாளான நேற்று மட்டும் 6,000 மாணவர்கள் விண்ணப்பித்தனர். மொத்தமாக 1,80,301 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 11,218 விண்ணப்பங்கள் அதிகமாகும். ரேண்டம் எண் வரும் 6ஆம் தேதி வழங்கப்படவுள்ள நிலையில் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு இன்று முதல் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து தரவரிசை பட்டியல் ஜூன் 26ஆம் தேதி வெளியிடப்படும். பொது கலந்தாய்வு ஜூலை 7ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் 4 சுற்றுகளாக நடைபெறும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. வருகிற 7ஆம் தேதி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெறும் என திமுக அறிவித்துள்ளது. கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் பொதுக்கூட்டம் புளியந்தோப்பில் நடைபெற இருந்த நிலையில் ரயில் விபத்து காரணமாக ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜூன் 7ஆம் தேதிக்கு நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேகதாது அணை விவகாரத்தில் திட்ட அறிக்கைக்கு மத்திய அரசு அனுமதி அளித்தபோது தமிழக பாஜக அமைதியாக இருந்ததாக தெரிவித்துள்ள தமிழக காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி இதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சிதம்பரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார். மெட்ரோ ரயிலில் அறிவிப்பு வழங்குவது போன்று பேருந்து நிறுத்தத்தின் அறிவிப்பை GPS கருவி மூலம் வழங்கும் சேவை கோவையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அரசு போக்குவரத்து கழகம் கோவை கோட்டம் சார்பில் நகர பேருந்துகளில் GPS கருவி மூலம் நிறுத்தங்களை அறிவிக்கும் புதிய தொழில்நுட்பம் கையாளப்பட்டுள்ளது. சோதனை முயற்சியாக காந்திபுரத்திலிருந்து காரணம்பேட்டை செல்லும் நகர பேருந்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நிறுத்தம் வருவதற்கு 100 மீட்டருக்கு முன்பாக ஒலிபெருக்கி மூலம் பேருந்து நிறுத்தம் குறித்து அறிவிக்கப்படுகிறது. இதனால் பயணிகள் இறங்க வேண்டிய நிறுத்தத்தில் சரியாக இறங்கி விடுவார்கள் என போக்குவரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சோதனை முறையில் செயல்படுத்தப்பட்டு அதில் குறைபாடுகள் இருந்தால் சரி செய்து விரைவில் அனைத்து பேருந்துகளிலும் நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மருத்துவ கவுன்சில் இந்திய மருத்துவ கட்டமைப்பை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுவதாக இந்திய மருத்துவ சங்கத்தின் மருத்துவமனை வாரிய சங்க தலைவர் அகர்வால் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
பிரைவேட் காலேஜஸை வந்து ஜஸ்ட் இன்ஸ்பெக்ஷனே இல்லாமல் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அந்த ஸ்டார்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல்ஸ் பாட்டு அந்த காலேஜஸ் பாட்டு நடந்துகிட்டே இருக்குது. இவங்க ஃபைனல் இயர் வரும்போது முடிக்கும்போது தான் வந்து அவங்களுக்கு ரெக்கக்னிஷன் கொடுக்க போகிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்து இந்த ஹாஸ்பிட்டல் ரெக்கக்னைஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அவன் அவ்வளோ கோடி கணக்கில் பணத்தை போட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் காலேஜில் படிச்சுக்கிட்டு ஃபைனல் இயர் முடிக்கிற சமயத்தில் வந்து உன்னோட நீ படித்த காலேஜ் ரெக்கக்னைஸ்ட் இல்லைன்னு சொன்னால் இது எந்த முறையில் நல்லதாகும்? அதே சமயத்தில் எக்ஸாம் வந்து இப்போ நெக்ஸ்ட்டுன்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த நெக்ஸ்ட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் இயரில் எல்லாரும் சேர்ந்து ஒரே எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாமில் வர்ற மார்க்கை தான் வந்து பிஜிக்கும் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அதில் இதாச்சுன்னா பாதிப்பு ஏற்படுது.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த வெள்ளைக்கல் மலைப்பகுதியில் 2000 லிட்டர் சாராய ஊரலை போலீசார் கண்டுபிடித்து அழித்தனர். வெள்ளைக்கல் மலைப்பகுதியில் சாராயம் காய்ச்சப்படுவதாக வேலூர் காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து 20க்கும் மேற்பட்ட போலீசார் மலைப்பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் சுமார் 2000 லிட்டர் சாராய ஊரல் பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து சாராயம் காய்ச்ச வைத்திருந்த மூலப்பொருட்களை போலீசார் அழித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தப்பி ஓடிய நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் 105 லிட்டர் எரிசாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. தலித் சமூகத்தினர் மீதான வன்கொடுமைகள் அதிகரித்து வரும் நிலையில் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
இந்த திருமோகூரில் உறங்கிக் கொண்டிருந்தவர்களை அடித்தவர்கள், வீடு தேடி வந்து அடித்தவர்கள் 8 பேர் மீது மட்டும்தான் வழக்கு. ஆனால் அடிபட்டு காயமுற்ற தலித்துகள் மீது 11 பேர் மீது வழக்கு. இந்த மாதிரி கவுண்டர் கேஸ் போடுவது மிகப்பெரிய அநீதி. இது காவல்துறை செய்யக்கூடிய, தலித் மக்களுக்கு செய்யக்கூடிய மிக மோசமான அநீதியாகும்.
சென்னை அருகே உள்ள சிறுவாபுரி முருகன் கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மூலவருக்கும் ஸ்ரீ வள்ளி மணவாள பெருமானுக்கும் 18 வித பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட நிலையில் ரத்னங்கி சேவையில் மூலவர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து அர்ச்சகர்கள் வேத மந்திரங்கள் ஓதிட திருக்கல்யாண உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சக்கரபாணி சுவாமி கோவிலில் தெப்ப உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் பெருமாளும் தாயாரும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்தனர். பின்னர் 4 முறை குளத்தை சுற்றி வந்த தெப்பத்தை திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டுகளித்தனர். கேரளாவிலிருந்து தமிழகத்திற்கு வந்த கொல்லம் எழும்பூர் விரைவு ரயில் பெட்டியில் கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கேரள மாநிலம் கொல்லம் ரயில் நிலையத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லும் விரைவு ரயிலானது செங்கோட்டை ரயில் நிலையம் வந்தது. அங்கு வழக்கம் போல் ரயில்வே ஊழியர்கள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது S3 பெட்டியில் சக்கரத்திற்கு அருகே மிகப்பெரிய அளவில் விரிசல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து சென்ற உயரதிகாரிகள் S3 பெட்டியை அப்புறப்படுத்தி அதிலிருந்த பயணிகளை S2 பெட்டிக்கு அனுப்பினர். அவர்களுக்கு மதுரைக்கு சென்றதும் வேறு S3 பெட்டி இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. விரிசல் இருந்ததை முன்கூட்டியே கண்டுபிடிக்கப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மணிப்பூரில் நடந்த வன்முறை குறித்து விசாரிக்க உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி அஜய் லம்பா தலைமையில் விசாரணை ஆணையத்தை மத்திய அரசு அமைத்துள்ளது. இந்த ஆணையம் மணிப்பூர் மாநிலத்தில் மே மாதம் 3ஆம் தேதியும் அதற்கு பின்னர் நடந்த வன்முறை சம்பவங்கள் குறித்தும் விசாரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறை அது பரவியதற்கான காரணங்கள், பொறுப்பான அதிகாரிகள் தரப்பில் குறைபாடுகள் உள்ளதா என விசாரிக்கும் ஆணையத்தின் தலைமையகம் இம்பாலில் செயல்படும் என்றும் 6 மாத காலத்திற்கு விசாரித்து அறிக்கையை மத்திய அரசுக்கு சமர்ப்பிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பீகார் மாநிலத்தில் கங்கை ஆற்றின் மீது கட்டப்பட்டு வரும் பாலம் திடீரென உடைந்து விழுந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகல்பூரில் கட்டுமான பணியில் இருந்த அக்குவானி சுல்தான்கஞ்ச் பாலம் திடீரென இடிந்து விழுந்தது. கங்கை ஆற்றில் 1750 கோடி மதிப்பில் கட்டப்பட்டு வரும் பாலம் இரண்டாவது முறையாக இடிந்து விழுந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாலம் இடிந்து விழுவது தொடர்பாக அப்பகுதி மக்கள் பதிவு செய்துள்ள வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வேகமாக வலம் வருகிறது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் இதுவரை உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இருப்பினும் விபத்து குறித்து பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் சிறார்களுக்கு பாலின மாற்று சிகிச்சை அளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. டெக்சாஸ் ஆளுநர் கிரேக் அபோட் தடை சட்டத்தில் கையெழுத்திட்டார். அதன்படி 18 வயதுக்கு உட்பட்ட எவருக்கும் ஹார்மோன் மருந்துகளை பரிந்துரைப்பதோ அல்லது பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்யவோ கூடாது. இச்சட்டமானது வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. 3 சீன விண்வெளி வீரர்களுடன் ஷென்சோ 15 விண்கலம் வெற்றிகரமாக சீனாவில் தரையிறங்கியது. விண்வெளி வீரர்களான ஃபிஜுன்லாங், டெங் கிங்மிங் மற்றும் ஜான் லூ ஆகியோருடன் ஷெங்சோ 15 விண்கலம் வடக்கு சீனாவின் டோங்பெங் தளத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. கடந்த ஆண்டு நவம்பர் 29 அன்று வடமேற்கு சீனாவில் உள்ள ஜியுகுவான் செயற்கைக்கோள் ஏவுதளத்தில் ஏவப்பட்ட இந்த ஷென்சோ 15இல் பயணித்த 3 விண்வெளி வீரர்களும் தியாங்காங் விண்வெளி நிலையத்தில் தங்கள் 6 மாத கால பணியை நிறைவு செய்து திரும்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் மிடில் ஆர்டருக்கு விராட் கோலி முதுகெலும்பு என ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் புகழாரம் சூட்டியுள்ளார். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டி வருகிற 7ஆம் தேதி ஓவலில் தொடங்கவுள்ளது. இதற்காக இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கோலி குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஸ்டார்க், கோலி திறன்மிக்க வீரர் என்றும் நீண்ட காலமாக அவர் ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகாரில் நடைபெற இருந்த எதிர்க்கட்சிகள் கூட்டம் ஒத்திவைப்பு. காங்கிரஸ் திமுகவின் கோரிக்கையை ஏற்று தேதி மாற்றம். பொறியியல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நிறைவு. கலந்தாய்வில் பங்கேற்க 80,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம். தேசிய மருத்துவ கவுன்சில் இந்திய மருத்துவ கட்டமைப்பை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுகிறது. மருத்துவமனை வாரிய சங்க தேசிய தலைவர் குற்றச்சாட்டு. ஒடிஷா ரயில் விபத்து விசாரணையை சிபிஐக்கு மாற்ற ரயில்வே வாரியம் பரிந்துரை. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். ஒடிஷாவில் விபத்து நடந்த பகுதியில் 51 மணி நேரத்தில் தண்டவாளங்கள் சீரமைப்பு. ரயில்வே அமைச்சர் மேற்பார்வையில் சரக்கு ரயில் இயக்கம். ரயில் விபத்தில் 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த பிறகும் யாரிடமும் உரிய பதில் இல்லை. ரயில்வே அமைச்சரை பதவி விலக சொல்ல வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராகுல்காந்தி வலியுறுத்தல். மணிப்பூர் வன்முறை குறித்து விசாரிக்க முன்னாள் தலைமை நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைப்பு. மத்திய அரசு அறிவிப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.